நண்பர்களே, இன்னைக்கு காலை உணவாக நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள், அதாவது நம்ம அப்பா, தாத்தா, பாட்டி இவங்கெல்லாம் உண்ட உணவத்தை இன்றைக்கி நம்ம உண்ண போகிறோம். பணியாரம், உளுந்த வடைகள், பருத்தி பால் தான். இதுக்கு பழைய காலத்து உணவுகள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பீஸா, பர்கர், போன்வீட்டா இப்படின்னு களத்தில் குதிச்சிட்டான். அதுதான் நாடு ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு நண்பர்களே. நம்ம பழைய மாதிரி முன்னோர்கள் உணவை எடுத்துக்கிடுவோம். ஏன் இதெல்லாம் ஞாபகப்படுத்திங்கன்னா, நீங்களும் இந்த மாதிரி வாங்க, சரிங்களா? எனக்கு லைக்கும் போட வேணாம், கமெண்ட் பண்ண வேணாம். இந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டு உடம்புகளை நல்லா ஹெல்த்தை வச்சுக்கோங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். என்ன இப்படி கட்டி விட்ருக்காப்புல? அடடடடடடா, அபுக்குங்குள்ளேயே நேரம் ஆகி போயிருங்க. அருமையான பருத்தி பால் தான் நண்பர்களே. பருத்தி பால்ன்றது எப்படி உடம்புக்கு எவ்வளோ ஆரோக்கியம் தெரியுமா? காலையில் சாப்பிட்றது. அருமையான பருத்தி பால், பணியாரம், ஒரே ஒரு உளுந்த வடை. உளுந்த வடை நம்ம உடம்புக்கு சாப்பிடக்கூடாது தான். என்ன பண்ணுறது, நாவு அடக்க முடியலையே, ருசி தேடுது நண்பர்களே. வந்து அப்படி ரோட்டில் உளுந்த வடை பாடை அப்படியே கம கம கமன்னு வந்துச்சு. ஒரு வடையை போடுறா மீசமணி அப்படின்னு வாங்கிட்டேன். கூடவே கொஞ்சம் சட்னி வாங்கிட்டேன். எல்லாமே ரோட்டு கடையில் வாங்கின பொருட்கள் தான். இந்த மாதிரி ரோட் கடைக்கு, ரோட்டில் விற்கிற கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த இனிப்பு பணியாரத்தில் இந்த சட்னியை ஊற்றி சாப்பிட்டா உண்மையிலே வேறு லெவல் தான் நண்பர்கள். டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த உளுந்த வடைக்கு சட்னி அப்படியே ஊற வைக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். சொல்லும் போலே வகை எச்சி ஊறுதியா. அடடடா, செம்ம டேஸ்ட். நான் வேறு எச்சி தெறிக்கி நண்பர்களே. அருமையான சுவையான இனிப்பு பணியாரம். அப்படி இருக்கு. எப்படி எப்படி இருக்கு? அப்படி இருக்கு, அருமையாக.
இந்த மாதிரி நல்ல உணவுகள் எடுத்து உடம்பு நல்லா கட்டுக்கோப்பாக வச்சுக்கோங்க. சேஸ். அடா அடா, டே பனங்கருப்பட்டி என்னென்னமோ கருப்பட்டி ஓடி செஞ்சு வாடா, அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆஹா, தேன் அமிர்தம் பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்ததில்ல, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. இந்த செல்லுக்கு என்ன பிரச்சனை இருந்தால் வர வர வீடியோ பண்ணவே முடியல, கட்டாகிக்கிட்டே இருக்குது. அருமையான உளுந்த வடை. சூடு நண்பரோட.
ஓகே நண்பர்களே, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள், ரொம்ப புண்ணியமாக இருக்கும். இந்த மாதிரி பழைய காலத்து உணவுகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு லைக் ஒரு கமெண்ட் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில். இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளை சப்போர்ட் பண்ணாத 4 உள்ளத்துக்கு 40 பேருக்கு 400 பேருக்கு நன்றி. இந்த நாள் இனிய நாளாமைய எல்லா வள இறைவனை வேண்டிக்கிறேன். நம்ம வீடியோ பார்க்குற அனைவருமே நல்லா இருக்கணும், வீடியோ பார்க்காதவங்க நல்லா இருக்கணும். பைக்கில் வரவங்க ஹெல்மெட்டு போட்டு போங்க, லைசன்ஸ் ஜெராக்ஸ் பையில் வச்சுக்கோங்க. வேறு ஒன்றும் இல்லை, மழை காலங்கள் ஆயிடுச்சு, இப்போ கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரை மீசம் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய காலை வணக்கம் நண்பர்களே, நண்பர்களே, பபாய்.